இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, பிரபல மலையாள நடிகர் உமேஷ் அவர்கள் சமீபத்தில் மாரடைப்பு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. 2005ஆம் ஆண்டு கன்னடத்தில் யோகி அப்படிங்கிற படம் ஒன்று ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. அண்ட் அந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்துச்சு. அந்த படத்தின் மிகப்பெரிய ஒரு வெற்றியின் காரணமாக கொத்தி மஞ்சள் அப்படின்னே ரசிகர்களால் அழைக்கப்பட்டார். ஏன்னா அந்த ஒரு படத்தில் அவரோட கேரக்டர் நேம் கொத்தி மஞ்சள் அப்படின்னு தான் இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருந்தார், ஏகப்பட்ட குணச்சித்திர வேடங்கள் பண்ணியிருந்தார். தொடர்ந்து கன்னட சினிமாவில் மிக முக்கிய ஒரு நடிகராக இருந்து வந்துட்டு இருந்தார். இந்த ஒரு நிலையில கொத்தி மஞ்சள் அவர்களுக்கு நேற்று இரவு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. அண்ட் உடனடியாக அவரை பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போயிருக்காங்க. அங்கே செக் பண்ணி பார்த்துட்டு டாக்டர்ஸ் அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு நியூஸை தான் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட தெரிவிச்சிருக்காரு. அண்ட் இந்த ஒரு விஷயம் சோசியல் மீடியாவில் வெளியாகி எல்லோருக்குமே மிக பயங்கர ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ரொம்பவே ஒரு கம்மியான வயசு தான், ஒரு 50க்கு மேலாம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு டெய்லியும் எக்ஸசைஸ்லாம் பண்ணி ஃபிட்டாக இருக்கக்கூடிய ஒருத்தர் மாரடைப்பு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி கொத்தி மஞ்சள் அப்படிங்கிற உமேஷ் அவர்களோட ரசிகர்கள் எல்லாருமே மிகப்பெரிய ஒரு சோகத்துக்கு உள்ளாகியிருக்காங்க. தொடர்ந்து அவருக்கு தங்களோட கண்டோலன்ஸ் மெசேஜஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அவர் இதற்கு முந்தைய படங்கள் இருக்கும் இல்லையா, அந்த படங்களோட கிளிப்ஸ்லாம் எடுத்து போட்டு அவரை பற்றி பேசி வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக உமேஷ் அவர்களோட ஃபேன்ஸுக்கு இது மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கும். உமேஷ் அவர்களுக்கு Connecting சேனல் சார்பாகவும் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணிக்கலாம். இது ஒரு புறம் இருக்க, இயக்குனர் மற்றும் நடிகரான சேரன் அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் ஆட்டோகிராஃப் படத்தை பற்றியும் அவரோட படங்களோட ஸ்டைலை பற்றியும் பேசியிருந்தார். குறிப்பாக ஆட்டோகிராஃப் படத்தை பற்றி அவர் என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, ஆட்டோகிராஃப் ஒவ்வொரு டைரக்டருக்குமே ஒரு சில வந்து படங்கள் இருக்கும். அப்பாடா நம்ம டைரக்டர் தான் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி, அந்த மாதிரி என் லைஃப்பில் இருக்கக்கூடிய படம் தான் ஆட்டோகிராஃப். எல்லாருமே அந்த படத்தை கனெக்ட் பண்ணிப்பாங்க. குறிப்பாக ஆண்களுக்கு அந்த படம் மிகப்பெரிய லெவலில் பிடிக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் அந்த படம் 3 லேயர் இருக்கும். ஒன்று ஸ்கூல் படிக்கிறது, இன்னொன்று காலேஜ் படிக்கிறது, இன்னொன்று வேலைக்கு போகிறது. இதை பெரும்பாலானவர்கள் கடந்திருப்பாங்க. அதனால் அவங்களால அந்த கேரக்டரை அக்செப்ட் பண்ணிக்க முடியுது. அண்ட் குறிப்பாக எனக்கு கிளைமேக்ஸ் காட்சி எடுக்கிறப்ப மிகப்பெரிய அளவில் பணம் இல்லை, நான் தான் ப்ரொடியூசர், ராகவேந்திரா மண்டபத்தில் தான் எடுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு ரூபாயும் பார்த்து பார்த்து செலவு பண்ணி அங்கே எடுத்துகிட்டு இருந்தேன். முன்னாள் காதலிகள்லாம் வருவாங்க, போகிறப்ப திரும்பி திரும்பி பார்த்துட்டு போவாங்க. அந்த காட்சி எடுக்கிறப்ப நான் என்ன அறியாமல் வந்துட்டு அப்படியே அழுதுட்டேன். ஏன் அப்படின்னா அவங்க கூட தான் நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு துணையை பிடிச்சிருப்போம். பட் அதெல்லாம் மாறி வேற மாதிரி வாழ்க்கை போகி நம்ம இன்னொருத்தவங்க கூட தான் வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு நான் அந்த சீனை பண்ணியிருப்பேன். பின்னாடி ஒரு சூப்பரான ரஜினி சார் பாட்டு ஓடிட்டு இருக்கும். அந்த இரண்டும் சேர்ந்து நான் பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டேன். அந்த ஒரு படத்தை பாலு மகேந்திரா சார் பார்த்துட்டு உயிரோட்டம் இருக்குடா இந்த படத்தில், எல்லோருக்குமே பிடிக்கும் அப்படின்னாரு. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் என்னோட மனசில் இருக்குது. என்னோட படங்கள் மிகப்பெரிய மாஸ் படங்களாக இருக்காது, அவங்கவுங்க வாழ்க்கையில் நடக்கிற ரொம்பவே யதார்த்தம் கலந்து தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. உண்மைதான். அதனால தான் இன்னைக்கு வரைக்குமே ஆட்டோகிராஃப் படம் எல்லோருக்கும் மிக பிடித்தமான ஒரு படமாக இருக்குது. நீங்கள் ஆட்டோகிராஃப் படம் பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு பிடிக்குமா? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.